இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்கிருக்காங்க, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு யோகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கிறதுனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பொறுமையும் நிதானமும் ரொம்ப அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாக்குவாதத்தில் இந்த டைமு நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பெரியவங்களை ரொம்ப மரியாதையாக இல்லாமல் பேசக்கூடாது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் அவசரப்பட்டு வார்த்தையை கொஞ்சம் விட்டுருவீங்க. அதனால் பெரியவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் மரியாதையாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டுரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நின்று நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் நிதானமாக செயல்படுங்க. உங்களை தேடி வெற்றி வரும். காலகட்டத்தில் நீங்கள் வாங்கிய பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் அனாவசியமாக வெளியில் வந்து காட்டிக்க வேணாம். தம்பட்டமாக அடிக்க வேணாம். நான் இது வாங்கியிருக்கேன், எங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கியிருக்கேன், ஆடம்பரமாக பொன் வாங்கியிருக்கிறேன், பொருள் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வேணாம். அப்படி சொன்னீங்க அப்படின்னா கண் திருஷ்டி பிரச்சனை வருவதற்கான ஒரு வாய்ப்பு அமைந்துடும். அதனால் கொஞ்சம் நிதானமாக இருங்க. பேச்சில் ரொம்ப நிதானமாக இருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் மனசில் எதையும் வச்சுக்காம வெளிப்படையாக சொல்லிடுவீங்க. அது வந்து உங்களுக்காக தான் பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருங்க. முடிந்தால் பேசாமல் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. அதுதான் உங்களுக்கு ரொம்பவும் நல்லதாக இருக்கும். உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லதாக இருக்கும். தேவையற்ற பேச்சுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கெட்ட பெயர் இல்லைன்னா அவமானம் ஏதாவது சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். நீங்கள் அமைதியாகவே இருந்தாலும் ஒரு சில வம்புலாம் உங்களை தேடி வரும். தினமுமே ஒரு மணி நேரம் மனதை வந்து அமைதிப்படுத்துறதுக்காக தியான பயிற்சி செஞ்சுட்டு வாங்க. இல்லை அப்படின்னா படபடன்னு எல்லாத்தையும் வெளிப்படையாக வெள்ளந்தியாக பேசிடுவீங்க. அது உங்களுக்கு தான் பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதனால் கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. அவசரப்பட்டு வார்த்தையை வெளியில் விட்டுற வேண்டாம். நீங்கள் விளையாட்டுத்தனமாக பேச போய் அது பிரச்சனையாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு சூரியன் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசிக்கு போகிறேன் ஆளை விடுறா, இனியாவது என்னை வாழ விடுறா அப்படிங்கிற மனநிலையில தான் இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பீங்க. குடும்ப உறவினருக்கிடையே கூட சின்ன சின்ன குழப்பங்கள் வரக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ரொம்ப கவனமாக நடந்துக்கோங்க.
சந்திரன் நன்மையும் தீமையும் கலந்து கொடுப்பார். வியாபாரம் ஓரளவுக்கு சீராக இருக்கும் அப்படின்னா கூட நடைபாதை வியாபாரிகளுக்கு ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆதாயம் பெறக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது. செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறார். நீண்ட காலமாக ஆசைப்பட்டு ஒரு பொருள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி கடுமையாக போராடி வாங்குவீங்க. அதை வந்து வெளியில் வந்து தம்மட்டை அடிக்க வேண்டாம், கொஞ்சம் நிதானமாக இருங்க. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் வீட்டை வந்து புனரமைப்பு பணியெல்லாம் இந்த டைமு செய்வீங்க. அதற்காக கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்துடும். வீடு, மனை, பத்திரப்பதிவு இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு யோகம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். புதன் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். புத்திசாலித்தனமாக எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுங்க. அது உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். மேலதிகாரியோட பாராட்டெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பாராட்டோட ஊக்கத்தொகையும் கொஞ்சம் கொடுப்பாங்க. குரு பகவான் நான்காம் வீட்டில் இருக்கிறார். தொழிலில் ப இந்த டைமு படு வேகமாக செயல்படுவீங்க. அதில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் ஆடை ஆபரணம் பொன் பொருள் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. பழைய பாக்கி இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இனி இந்த கும்பராசி அன்பர்கள் வாழ இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். பழைய பணம் யாருக்காவது கொடுத்துருக்கீங்க, அது வசூலாக மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த டைமு நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அந்த பணம் வசூலாகும். சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். அறிமுகமில்லாத பெண் பெண்கள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் பிரச்சனை வரக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு பெண்கள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுவும் குறிப்பாக நெருக்கமில்லாத பெண்கள்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சனி ராசியிலேயே இருக்கிறார். வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படியே எங்கேயாவது வாகனம் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா வாகனத்தை பூட்டிட்டோமா அப்படின்னு ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணி பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு நகர்றது நல்லது. கண்ட இடத்துல வந்து இந்த காலகட்டத்தில் சாப்பிட வேண்டாம். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. வெளி உணவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. ராகு பகவான் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். பொருளாதாரம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. பொருள் வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். குரு பகவான் எட்டாம் வீட்டில் இருக்கிறார். சண்டை சச்சரவுகள், மன நிம்மதி இதெல்லாம் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். வீட்டில் கூட அந்த கலகலப்பு மாதிரி கொஞ்சம் குழப்பங்கள், ஒரு விதமான பதட்டம் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. மனம் வந்து அமைதியாக இருந்தால் தான் ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியும். இந்த டைமு வந்து உங்களுடைய மனம் வந்து அமைதியாக இல்லை. அதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் எடுக்கிற முடிவு எல்லாமே கொஞ்சம் ஒரு விதமான பதட்டம் குழப்பத்தோடு இருக்கும். அதனால் தெளிவாகிறதுக்கு தியான பயிற்சியை செய்யுங்க. மனம் நிம்மதி கிடைக்கும். அதே மாதிரி அருகில் ஏதாவது சிவன் ஆலயம் இருக்குது அப்படின்னா அந்த சிவன் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். நம்பிக்கையோட சிவபெருமானுடைய காலப்பிடிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். பண வரவு வருகின்ற நாட்கள் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சகோதரர்களால் ஏதாவது மனம் வருந்துற மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும்.
அதே மாதிரி உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் ஏதாவது சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய தாயோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையும். அதற்காக உடனே போய் எல்லாம் டக்கு டக்குன்னு முடிச்சிடணும் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டாம். முயற்சி பண்ணுங்கள், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். செல்லும் அன்பர்களுக்கு இந்த வாரம் சில சலுகைகள் கிடைக்கும். உற்சாகமாக செயல்படுவீங்க. புதிய வேலைக்கான முயற்சியில் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவீங்க. அதற்கு அதற்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். சற்று பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். புதிய முதலீடு எதுவுமே இந்த காலகட்டத்தில் வேண்டாம். கடன் கொடுப்பதையும் கடன் வாங்குவதையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெற்று பெண்களை பொறுத்தவரையிலும் சற்று சிரமமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுக்கு உதவுறேன்னு போய் நீங்கள் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்ப ராசியில் அவிட்ட மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் செவ்வாய் நீச்சம் அடைந்திருந்தாலும் ஆறாம் இடத்துல கோச்சார பலத்துடன் இருக்கிறார். அதனால எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள நபராக நீங்கள் இனி வலம் வர போறீங்க. உங்களுடைய முன்னேற்றத்தில் இருந்த தடைகள் படிப்படியாக விலகும். உங்களுடைய அடையாளம், உங்களுடைய திறமை இந்த டைம் வெளிப்படும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். சின்ன சின்ன பிரச்சனைகளை தாண்டி அதுக்கப்புறம் தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இரண்டாம் இடத்துல ராகு சஞ்சரிப்பதனால பண விவகாரங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பாக நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம். வர்த்தகத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு யோகமான வாய்ப்பு இந்த டைமு கிடைக்கும். வாக்குவாதத்தில் யாருக்கிட்டையும் ஈடுபட வேண்டாம். ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் உங்களை தேடி வரும். கவனமாக இருங்க. தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. குரு பகவானுடைய பார்வை பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால வியாபாரத்தில் இருந்த தடைகள் படிப்படியாக குறையும். நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் இதனால் வரையிலும் நஷ்டத்தை தான் சந்திச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதிலெல்லாம் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உங்களுடைய கடினமான உழைப்புக்கு இந்த டைம் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக வருகின்ற ஏழு நாட்களும் அமைந்திருக்கு. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிக்குள்ள சனி, நான்காம் இடத்துல குரு, அஷ்டமத்துல கேது இருக்கிறதுனால குருவுடைய பார்வை சின்ன சின்ன நெருக்கடிகளை குறைப்பார். இதுனா வரையிலும் நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்கள் இருந்திருக்கும். அது கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் சரியாகும்.
உங்களுக்கு எதிராக யாரெல்லாம் செயல்பட்டாங்களோ அவங்களாம் இந்த டைமும் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. ஒரு சிலர்லாம் இடம், வீடு, மனை வாங்குவதற்கான யோகம் இருக்குது. அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியாக அமையும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய முயற்சி எல்லாமே இந்த டைமு நன்மையை பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சாதகமான நாட்களாக வருகின்ற ஏழு நாட்களும் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா பைரவரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you, நன்றி.